பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே பார்த்தீங்கன்னா பிளே கூட என்டர் ஆகிட்டாங்க. நிறைய பேர் சொன்னாங்க, இது பார்த்தீங்கன்னா தோனி இந்த ஒரு வேளை பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே தோற்றுட்டாங்க, தோனி பார்த்தீங்கன்னா இதோட ரிட்டையர்மெண்ட் ஆயிடுவார் பார்த்தீங்கன்னா அப்படின்னு நிறைய பேர் சொன்னாங்க. அண்ட் பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச்சை தோக்காமல் விளையாடணும், தோற்றுட்டா அவ்வளோதான் தோனி ரிட்டையர்மெண்ட் ஆயிடுவார் அப்படின்னு நிறைய ஃபேன்ஸ் சொன்னாங்க. ஏன் இந்த சர்ச்சை வந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, சிஎஸ்கே பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச் முடிஞ்சோடனே வெயிட் பண்ணுங்கள் அப்படின்னு ஒரு ட்வீட் போட்டிருந்தாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே ஃபேன்ஸ்லாம் பயந்துட்டாங்க. என்னடா சொல்கிறாங்க, வெயிட் பண்ணுங்கன்னா ஒரு சம்பவம் இருக்குதுன்னு சொன்னாங்க. அண்ட் பார்த்தீங்கன்னா அதுக்கு பயந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு வேளை தலையோட லாஸ்ட் கேமாக இருக்குமோ, ஒரு வேளை தலை ரிட்டையர்மெண்ட் ஆயிடுவாரோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா பயப்பட்டாங்க. அண்ட் பார்த்தீங்கன்னா அவர் லாஸ்ட் T20 பார்த்தீங்கன்னா சென்னையில் நடக்கும்னு சொன்னாங்க. அண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு வேளை குவாலிஃபை ஆகாமல் போயிட்டாங்க, இதோட தோனியோட லாஸ்ட் T20யை கூட அமையலாம் அப்படின்னு ஃபேன்ஸ் நினச்சிட்டாங்க. அதெல்லாம் கிடையாது. பார்த்தீங்கன்னா தோனி பார்த்தீங்கன்னா விளையாடுவார், ஃபைனல் வரைக்கும் விளையாடுவார். தோனி பார்த்தீங்கன்னா ஃபைனலுக்கு வருவார். அண்ட் பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே தான் கப் அடிக்கும் போது நான் பார்த்தீங்கன்னா கான்ஃபிடென்ட்டாக இருக்குது. நீங்கள் எவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக இருக்கீங்க மறக்காமல் கமெண்ட்ஸில் பண்ணுங்க. அண்ட் பார்த்தீங்கன்னா ஏன் வெயிட் பண்ண சொன்னாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஆமாங்க கைஸ், எவ்ரி டே இது பார்த்தீங்கன்னா லாஸ்ட் லீக் மேட்ச் பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வாக் மாதிரி நடத்துனாங்க, அதுக்கு தான் வெயிட் பண்ண சொன்னாங்க. அண்ட் நன்றி, வணக்கம் guys. See you next video. Bye bye, take care.